அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து மாற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து நிறைவடைய போகிறது. இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நம்ம காலடி எடுத்து வைக்க போகிறோம். ஒவ்வொரு வாரத்தின் முதல் நாளும், ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும், ஒவ்வொரு வருடத்தின் முதல் நாளும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு வாய்ப்பு, மற்றொரு சந்தர்ப்பம், நம்மை நாமே நிரூபிப்பதற்கும் நம்முடைய ஆற்றலை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தவும் வந்து நமக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தோடு நம்ம அனைத்து வகையிலும் முன்னேற்றம் அடைய முடியும். அதாவது நம்மளை நம்ம யார் கூடயும் கம்பேர் பண்ணிக்க வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் இப்படி இருந்தேன், இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் இப்படிலாம் இருக்க போறேன், என்னோட சோம்பேறித்தனத்தை நான் மூட்டை கட்டி வைக்க போறேன், என்னோட வேலைகளை நானே பார்த்துக்க போறேன், யாரையும் நான் எதிர்பார்க்க போறது கிடையாது, நான் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க போறது கிடையாது, நானே என்னோட இதை பார்த்துக்க போறேன், நான் எக்ஸசைஸ் பண்ண போறேன், சீக்கிரமா காலையில எழுந்திருக்க போறேன் அப்படின்னு நிறைய குறிக்கோள்கள், நிறைய வந்து கொள்கைகள் நம்ம வச்சிருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம வச்சிருப்போம். அந்த குறிக்கோள்கள், கொள்கைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில கவலை அப்படிங்கிறத நீக்கிடணும். அந்த கவலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் மனசை நல்லா திடகாத்திரமா வச்சுக்கிட்டு நம்பிக்கையோட முன்னேறி செல்லலாம். ஆனா நிறைய பேருக்கு வாழ்நாள் ஃபுல்லா கவலை தான், சோகம்தான். ஒண்ணு மாத்தி ஒண்ணு என்னை வந்து எனக்கு மனச்சோர்வு, ஒரு டிப்ரெஷனை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த கவலையிலிருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு தான் எல்லாருமே வந்து யோசிக்கிறோம். அதுதான் எல்லாருக்கும் சவாலான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த கவலைகள் நம்மை விட்டு நீங்குவதற்கு நம்ம இந்த மார் மார்கழி பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒண்ணுமே கிடையாது. நீங்க குளிக்க வேணாம், முகம் கை கால் கூட கழுவ வேணாம். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய படுக்கையிலிருந்து எழுந்திருச்சதும் நீங்க வந்து இந்த இரண்டே இரண்டு மந்திர வார்த்தைகளை, மகா பெரியவர் சொன்ன இரண்டே இரண்டு மந்திர வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் மூன்று முறை உச்சரித்தால் மட்டும் போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகள் படிப்படியாக படிப்படியாக குறைந்து அந்த கவலைகள்லாம் ரொம்ப தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை நம்ம எல்லாருக்குமே வந்துருங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இரண்டு முக்கியமான வார்த்தைகள் யார் நமக்கு கொடுத்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா மகா பெரியவர். அவர்தான் நமக்கு கவலைகள் தீரணும்னா இந்த ஒரு வார்த்தையை நீ தினந்தோறும் உச்சரிச்சுக்கிட்டு வா, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் படிப்படியாக குறையும் அப்படின்னு அவருடைய பக்தருக்கு ஒரு முறை கூறினார். ஒரு முறை அவருடைய பக் பக்தர் வந்து மகா பெரியவரை பார்த்து, நான் வந்து பிறந்ததிலிருந்தே கவலைகள்ல தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இந்த கவலைகளுக்கு ஒரு முடிவே இருக்காதா? ஒன்று மாத்தி ஒன்று ஒரு கஷ்டம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கஷ்டத்துலேருந்து நான் வெளியில வந்தேன்னா அடுத்த நாள் அதை விட இன்னும் ஒரு பெரிய கஷ்டம் எனக்கு வந்திருக்குது.
இது என்னதான் கர்ம வினைகள் அப்படின்னு நம்ம சொன்னா கூட இதெல்லாம் வந்து இதுல இருந்து விடி விடுபடுவது எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதற்கு மகா பெரியவர் அவர் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு, நீ இந்த இரண்டு வார்த்தைகளை மட்டும் நீ வந்து உச்சரி, அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதை நீ உச்சரிச்சின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம் பகவ அப்படிங்கிற அந்த இரண்டே இரண்டு வார்த்தைகள் தான். அப்படி என்ன அந்த வார்த்தைகள்ல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்திருச்சுட்டு இந்த இரண்டு வார்த்தைகளை குறைந்தது மூன்று முறை நீங்க உச்சரிக்கணும். அம் பகவ அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிச்சிங்கனாலே போதுமானது. எண்ணிக்கை அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்க எத்தனை முறை உச்சரிக்கிறீங்களோ அத்தனை முறை அந்த வார்த்தையோட சக்தி உங்களுக்காக வேலை செய்யும். பிரம்ம முகூர்த்தம்னு கிடையாது. நீங்க ஃப்ரீ டைம்ல எப்ப நீங்க வந்து கிச்சனில் வேலை செய்கிறீங்க அல்லது நீங்கள் வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கனாலும் நீங்கள் இந்த வார்த்தைகளை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. யார் வேணாலும் இதை உச்சரிக்கலாம். அம் அப்படிங்கிறது ஒரு மங்களமான சொல். பகவ அப்படிங்கிறது பகவானே அப்படிங்கிறதுக்கு குறிக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவரை நீனு மனதார வேண்டிக்கிட்டு இதை நீ உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய கவலைகள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கவலைகள் குறைவது மட்டுமல்லங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம தைரியமான மனதோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோதிடம் நமக்கு இந்த வார்த்தைகள் மூலம் கிடைச்சே தீரும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு அதிர்வுகள், ஒவ்வொரு சக்தி உண்டு. அதனால இந்த வார்த்தைகளை மகா பெரியவர் சொன்ன இந்த வார்த்தைகளை நிறைய பேருக்கு இது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நம்முடைய சேனல்லையும் நான் சொல்லியிருக்கிறேன். தெரியாதவங்க அதை வந்து நீங்க உச்சரிக்க ஆரம்பிங்க, நிச்சயமாக உங்களுடைய கவலைகள் படிப்படியா குறையும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாங்க ராஜ மகாராஜ கோமதி சக்கரம் அப்படிங்கிறது. சரிங்க, இந்த கோமதி சக்கரம் எதற்கு இந்த பதிவில் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். எந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுதும் நம்முடைய கைகளில் ஏதாவது ஒரு தெய்வீக ஆகர்ஷண பொருள் வைத்து நம்ம உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. ஆனால் இதை நீங்க உச்சரிப்பதற்கு நீங்க சுத்தபத்தமாக, இதை கையில வச்சுட்டு நீங்க உச்சரிப்பதற்கு நீங்க சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம்லாம் சாப்பிட்ருக்க கூடாது. ஏன்னா இது வந்து மகாவிஷ்ணுவோட கையில இருக்கக்கூடிய சக்கராயுதத்துக்கு நிகரான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாருமே சின்ன கோமதி சக்கரங்களை பார்த்துருப்பீங்க. ஆனா இது வந்து பெரிய சைஸ்ல இருக்கக்கூடியது மகாராஜ கோமதி சக்கரம் அப்படின்னு இதை வந்து அழைப்பாங்க. இந்த மகாராஜ கோமதி சக்கரம் ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்டு பூஜை அறையிலும் இருக்கக்கூடியதுங்க. ஏன்னா மனிதனுக்கு உண்டாகும் பிரச்சனையை தீர்ப்பதற்காக மகான்கள் நிறைய வழிகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வரிசையில நிறைய மந்திரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை மாதிரி நிறைய சாதனங்கள் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி வலம்புரி சங்கு அதெல்லாம் வந்து தனாகர்ஷணத்தை பெருக்குதோ அதே போலவே இந்த ஒரு ராஜகோமதி சக்கரம் அப்படிங்கிறது எந்த விதமான எதிர்மறை ஆற்றல் நம்மை தாக்காதவாறு பார்த்துக்கும். அதனால எப்பெல்லாம் நீங்க கவலையா இருக்கீங்களோ அல்லது ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்குது, குழப்பமா இருக்குது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இந்த சக்கரத்தை உங்களுடைய வலது கையில இப்படி வச்சிட்டு நீங்க வந்து வேண்டிக்கிட்டாலே போதுமானது. உங்களுக்கு ஒரு அபாரமான சக்தி கிடைத்ததாக நீங்க உணர்வீங்க. நீங்க எந்த மந்திரத்தை சொன்னாலும் சரிங்க, அதோட பலன் வந்து உங்களுக்கு அதிகமா வரணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை உங்கள் கையில வச்சுட்டு நீங்க அதை உச்சரிக்கும் பொழுது நல்ல பலன் தரும். நான் இப்ப வந்து மகா பெரியவர் சொன்ன மந்திரத்தை மட்டும்தான் உச்சரிக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்க வந்து பெருமாளுக்கு உரியது, சிவபெருமானுக்கு உரியது, அல்லது குபேரருக்கு உரியது, லக்ஷ்மி தாயாருக்கு உரிய மந்திரங்கள் ஏதாவது நீங்க ஜபிக்கிறீங்க, உச்சரிக்கிறீங்க, நூத்தி எட்டு முறை உச்சரிக்கிறீங்கன்னா இதை வந்து நீங்க கையில வச்சுட்டு உச்சரிக்கும் பொழுது அதனுடைய ஆற்றல் பல மடங்காக பெருகும். ஏன்னா இது வந்து இந்த கோமதி சக்கரம் அப்படிங்கிறது அந்த துவாரகால இருக்கக்கூடிய கோமதி நதிக்கரையில தான் இது கிடைக்கும். இதற்கு வந்து நாராயணக்கல், திருவலஞ்சுழி அப்படின்னு நிறைய பெயர்கள் இதற்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம இதை வந்து மோதிரமா செஞ்சு, சின்ன சைஸா இருந்தா மோதிரமா செஞ்சு கைகளில் போட்டுப்பாங்க, டாலரா போட்டுப்பாங்க, தாயத்தா வச்சுப்பாங்க. ஏன்னா இது ஒருத்தவங்க கூட எப்பொழுதும் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு தைரியமான மனசு அதெல்லாமே இருக்கும். இப்ப சில பேர் அதை போட யோசிப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த கல்லை வந்து நம்ம அட்லீஸ்ட் நீங்க பிரார்த்தனை கடவுள்கிட்டயோ அல்லது பிரபஞ்சத்துக்கிட்டேயோ நீங்க என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்களோ, இப்ப லா ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் வந்து நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கல்லை உங்களுடைய வலது கையில வந்து வச்சிட்டு வேண்டுவது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து சங்கு மாதிரியே ஒரு ஷெல்லு தான் இது. ஸோ இதை வந்து நீங்க தாராளமா எந்தவித ஐயப்பாடும் இல்லாம நீங்க இதை வந்து வா வச்சு வழிபாடு செய்யலாம். இதுல சின்ன சைஸ் இருக்கு, இதுலயே வந்து மரம் மாதிரியான அமைப்பு இருக்குது. சின்ன சைஸு கோமதி சக்கரம் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு அஞ்சுல இருந்து பதினொன்னு வரைக்கும் உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுட்டு நீங்க வேண்டிக்கலாம். இதே பெரிய சைஸ் இருந்துச்சுன்னா இதோட ஆற்றல் அதிகம். இந்த சுழியானது மேலே நோக்கணும். இந்த கையில வைக்கும்போது இந்த சுழி வந்து மேலே பார்த்துட்டு இருக்கணும். வச்சுட்டு நீங்க வந்து இதை வச்சிடலாம். இதை வந்து வாரம் ஒரு முறை நம்ம பூஜை சாமான்லாம் கழுவுற மாதிரி இதற்கும் வந்து பன்னீர் பாலால் அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு இதை மாதிரி ஒரு தட்டில் வச்சு வைக்கலாம். இது இது மறையிற மாதிரி நம்ம பூ வைக்கக்கூடாது, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இது உங்கள் வீட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே ப்ராடக்ட்டு டேக் பண்ணுறேன், நீங்கள் வந்து அதிலே கூட வாங்கிக்கலாம். சின்ன சைஸ், பெரிய சைஸு, மரம் எல்லாமே இருக்குது, நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.